போது ஆவியானவர் ஸ்டார்டிங்லேயே சொல்லுவார், நோ அப்படிம்பார். நல்லா தெளிவாக பேசுவார், வேண்டாம் மக்களே அப்படிம்பா. அந்த சத்தத்துக்கு செவி கொடுக்கணும். ஒருவேளை சப்போஸ் நீங்கள் அதை மீறிட்டீங்க, உங்களால் உணர்ச்சியை கட்டுப்படுத்த முடியலை, நீங்கள் ஆவியில் குறையப்பட்டு தவறை செஞ்சிட்டீங்கன்னா கூனி குறுகி பிசாசு உங்களை குற்றப்படுத்தி அப்படியே மூளை முடுக்கில் மூளையில் அப்படியே உட்கார வச்சிருவான். அப்படியே இருந்துடக்கூடாது. அது உங்களை மேலும் மேலும் தப்பு செய்ய வச்சு உங்களை என்ன பண்ணிடும், துன்மார்க்கத்தனமாக துணிகரமாக அதே தப்பை செய்ய வைக்கும். இதை விட நாலு பாவத்தையும் சேர்த்து பண்ண வைக்கும். போடு ஒரு தண்ணி, ஆமாம் கோட்டரடி, இல்லைன்னா எதையா ஒன்று போதையை யூஸ் பண்ணிட்டு இன்னும் வேசித்தனம் பண்ணு. ஆமாம், என்னத்தை வாழ்ந்து சாதிக்கும்? நம்ம பரிசுத்தமாக வாழ முடியல, எத்தனை தடவை கண்ட்ரோல் பண்ணுறது முடியலை, இனி அவன் பாட்டு போட்டு செத்தா சாவுறோம் அப்படின்னு ஒரு துணிகரமான துன்மார்க்கத்தனமான இடத்துல இறங்கிடுவோம். அதனால தான் தைரியமாய் கிருபாசனத்தண்டை வந்துடணும். நமக்கு ஒரு நல்ல அப்பா இருக்கிற இளையகுமாரன். ஆமாம், எக்ஸாம்பிள் வச்சிருக்கிறேங்க, வேத ஆதாரம்லாம் பிரசங்கிக்க மாட்டேன். இளையகுமாரன் அப்பா விட்டு பிரிஞ்சு போயிட்டான் சொல்லுங்க, அதுவே பெரிய பாவம். சொத்தை பிரிச்சுட்டு போனான், அது ரெண்டாவது பாவம். அவர் வரும்போது அவரே கொடுப்பார். அப்ப அப்பாவுடைய அன்பை புரிஞ்சுக்கல அவன். அடுத்து என்ன பண்ணிட்டான், வேசிய வேசிகள்கிட்ட போயிட்டான் அப்படின்னு அண்ணன் சொல்றான். அடுத்து என்ன பண்றான், துன்மார்க்கத்தனமா இந்த பணத்தை பூரா அழிச்சிட்டான். வேசித்தனம், துன்மார்க்கத்தனம், பணத்தை பூரா அழிச்சிட்டான். ஆனா அவனுக்கு புத்தி தெளிஞ்சு அப்பா கிட்ட வந்தான். மறுபடியும் அப்பா அவனை உயர்த்தி நல்ல வாழ்க்கை வாழ வச்சார். கையை தட்டி அவனை குளிப்பாட்டி அவனை மன்னிச்சு ஓடி போய் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து அவன் பாவத்தெல்லாம் மன்னிச்சு அவனை கழுவி குளிப்பாட்டி மறுபடியும் தூக்கி சிங்காசனத்துல உட்கார வச்சார். அவன் அப்பாடா, ஆ இப்போதான்பா எங்கள் அப்பாவுக்கு எவ்வளோ அன்பு என் மேலே, நான் பண்ண செயலுக்கெல்லாம் என்னை அப்படியே ஆமாம் கொன்றுக்கணும், இல்லைன்னா என்னை துரத்தி விட்டுருக்கணும், அட்லீஸ்ட் ஒரு வேலைக்காரனாவது வச்சிருக்கலாம் தான் நான் நினச்சேன். ஆனால் எங்கள் அப்பா என்னை மறுபடியும் பிள்ளையா ஏற்றுக்கிட்டார். எவ்வளோ நல்லவர். அந்த அப்பாவுக்கு உண்மையாக நான் வாழணும். இனி இந்த நல்ல வாய்ப்பை நான் விட்டுறக்கூடாது. நான் நல்லா பட்டுட்டேன், நான் வெளியில் போய் ஆமாம் சிக்கி சின்ன பண்ணமாகி சீர்குலைஞ்சு போயிட்டேன். அதனால் இனி அந்த வாழ்க்கையே நரகம், அது நினச்சி பார்த்தாலே முடியாது. இனி என் அப்பா கூட தான் இருப்பேன். அவருடைய நல்ல அன்பு மனசை நான் புரிஞ்சுக்கிட்டேன். இனி அவருக்கு பிரியமாக நான் நடப்பேன். அவருடைய பிள்ளையாக இருந்து அவரை சந்தோஷப்படுத்துவேன். இதுதான் ரட்சிக்கப்பட்ட வாழ்க்கை. கையை தட்டி. முன்னே நாமும் அப்படிதான் இருந்தோம். ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி தேவன் அறியாமல் அப்பா புரிஞ்சுக்காம நம்ம பாவத்தில் விழுந்தோம். இன்னைக்கு கிருபையாய் ரட்சிக்கப்பட்டு அவர் அவர் தம்முடைய சிலுவையில தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தி, பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர் நம்ம மேலே வச்சிருக்கிற அன்பை வெளிப்படுத்தி நம்மளை இன்னைக்கு ரட்சித்திருக்கிறாங்க. அதை புரிஞ்சு அதை புரிஞ்சுக்கிட்டு உணர்ந்து ஆமாம் பழைய மனுஷனை அப்படியே கழட்டி போட்டு புது மனுஷனை தரித்து கொண்டு அப்படியே அவருக்கு பிரியமாக வாழணுங்கிறது தான் கிறிஸ்தவ வாழ்க்கை.
இன்னும் நான் அதே தப்பு அதே பாவத்தை செஞ்சு அப்படியே இருந்துட்டு இருந்தோம்னா கஷ்டம். தைரியமாக கிருபாசனத்தின்ட வந்துடணும். ஒவ்வொரு முறையும் தவறான உணர்வுகள் வரும்போது அப்பாவோட பேசணும். டேடி நீங்கள் என்ன நடத்துங்க, இப்படிலாம் எனக்கு தப்பான எண்ணங்கள் வருது, இப்படியெல்லாம் கோபம் வருது, இப்படியெல்லாம் க க கவலை வருது, இப்படியெல்லாம் எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது, இதிலிருந்து நீங்கள் என்னை விடுவிப்பதற்காய் ஸ்தோத்திரம், இதுலேருந்து என்னை காப்பாற்றுங்க, என்னை ரட்சிங்கன்னா அதான் தைரியமாக கிருபாசனத்தின் வர்றார். அவர் அப்படியே அந்த ஃபீலிங்ஸ்லேருந்து தூக்கி தூர போட்டுருவார். சீரியஸ் எனக்கு நடந்திருக்கு, நான் தான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு நல்லா இருக்கிறேன். அதனால உங்களுக்கு சொல்லித்தரேன், எந்த ஒரு உணர்வு வந்தாலும் அவரோட பேசணும். எந்த உணர்வு வந்தாலும் அவர்கிட்ட பேசணும். தவறான செக்ஸுவல் உணர்வு வந்தாலும் அவர்கிட்ட பேசணும். கோபம் அதிகமாக வந்தாலும் அவர்கிட்ட பேசணும். அழுக அதிகமாக வந்தாலும் அவர்கிட்ட பேசணும். கவலை அதிகமாக வந்தாலும் அவர்கிட்ட பேசணும். எரிச்சல் சிலர் மேலே வருதுனாலும் அவர்கிட்ட பேசணும். அப்பா எனக்கு இவங்க மேலாம் எரிச்சல் வருது, அதெல்லாம் மாற்றுங்க. எத்தனை புரியுது? நான் ஸ்ட்ராங்காக சொல்கிறேன் பிரதர் அண்ட் சிஸ்டர்.